gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். இதுதாங்க இன்றைய கோயம்பேடு நிலவரம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா அப்படிங்கிற மாதிரி இந்த மெட்ரோ ஒர்க்கு. அது ஒரு புறம் ஆகாயத்தில் தூங்குறாங்க, எல்லாம் இந்திக்காரங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த புறம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டு வெறிச்சோடி கிடக்குங்க. ஏன்னா தீபாவளிக்கு போனவங்க இன்னும் சென்னைக்கு வந்து சேரல. தொடர்ந்து மழை நீர் வந்து வெளியேற்றதுக்கு பம்பு செட்டு வச்சு எந்த அளவுக்கு மாநகராட்சி தண்ணியெல்லாம் வெளியேற்றுறாங்க, எந்த அளவுக்கு இந்த பூ மார்க்கெட்டு வெறிச்சோடி கிடக்கு அப்படிங்கிறத பார்க்குறீங்க. இன்றைய நிலவரப்படி இரவு பேஞ்ச மழையிலையும் சரி, விட்டு விட்டு பெய்கிற மழையிலையும் சரி, இந்த பூ மார்க்கெட்டு போன வருடத்தை விட இந்த வருடம் வந்து தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் சேர்ந்துருக்கு. இன்னும் வரப்போகிற காலங்களில் நிச்சயமா இந்த மார்க்கெட்டில் வியாபாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு பூக்களும் விலை போகல அப்படிங்கிறது தான் இங்கு உள்ள வியாபாரிகளோட கஷ்டம். தண்ணி வந்து பெய்கிற மழையில ஓரளவுக்கு இந்த வருஷம் வந்து வடிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்கங்க காவாயெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க, காவாயெல்லாம் கட்டி இருக்கிறாங்க. அது எல்லாமே சிறந்த ஒரு செயல்பாடா நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குறீங்களா, இந்த இடத்துல சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா முழங்கால அளவுக்கு தண்ணி இருந்தது. அதை கூட நான் காணொலி போட்டிருக்கேன், ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. இந்த வானுயர மாளிகை, வானுயர பாலம், வானுயர ரயில் வந்து இதில் தான் பயணம் செய்ய போகிறோம். எல்லாமே வந்து ஒரு மக்களுக்கு தேவையான ரயில்வே பாலங்கள் தான். ஆனால் கோயம்பேடு சுத்தமாக சிதிலமடைஞ்சு அது முன்னாடி உள்ள அழகுகள் அனைத்துமே கெட்டுப்போச்சு. அந்த அளவுக்கு இந்த கோயம்பேடு நிலைமை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ரொம்ப சாக்கடையும் சேரும் சகதியுமா ரோடுல அப்படியே பார்த்தீங்கன்னா பள்ளம் மேடு அங்கங்க வெட்டி போட்டது எல்லாமே மக்களுக்கு இடையூறா இருந்தாலும் இப்போதைக்கு உள்ள சூழல்ல வெறிச்சோடி காணப்படுது இந்த கோயம்பேடு மார்க்கெட்டு. காரணம் என்னன்னா தீபாவளிக்கு போன மக்கள் அங்கங்க வெள்ளம், அங்கங்க மழை, எங்க பார்த்தாலும் ஒரு வெள்ளக்காடா காட்சி அளிக்குது. இதை பாக்குறீங்களா, இவர்கள் தான் இந்திக்காரவங்க. என்னதான் மழை பெஞ்சாலும் என்னதான் வெயில் அடிச்சாலும் அவங்களோட வேலையை கரெக்டா செய்யறாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் இந்த இடத்துல வந்து எப்போதும் சல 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 சலன்னு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட கடைகள்லாம் இது ரோட்டோர கடைகள். இங்க மூடி கிடக்கிறத பாக்குறீங்க.
பழங்கள் எல்லாம் சரியான முறையில் வியாபாரம் ஆகலை. தள்ளு வண்டி டிஃபன் வைக்கிறவங்களுக்கும் சரியான முறையில் வியாபாரம் இல்லை. அவங்க எல்லாமே ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இதை பாருங்க, எவ்வளவு உயரத்தில் வந்து இந்த ரயில்வே பாலம் போடுறாங்கன்னு பாருங்க. ஆனால் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வந்து இப்படிப்பட்ட மழைக்கே ரோடு வந்து தண்ணிகள்லாம் வடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு காவா வேலைலாம் செஞ்சாங்க இந்த மாநகராட்சி. இங்கே லோக்கலில் உள்ள எங்கள் கவுன்சிலர் அண்ணன் லோக் அவர்கள், எங்கள் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா அவர்கள் மிகவும் சிறந்த முறையில் பணியாற்றி இந்த பணிகளை வந்து சாக்கடை நீர், மழை நீர் உடனே வடிகிற அளவுக்கு அவங்க வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதனோட தாக்கம்தான் இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி உள்ள காலங்கள்லாம் பார்க்கும்போது இங்க இருப்பளவு தண்ணி, முழங்கால அளவுக்கு தண்ணி, மார்க்கெட்டு உள்ளெல்லாம் தண்ணி பூந்து பழங்கள், காய்கறிகள், பூக்கள் எல்லாமே வந்து சேதமாயிருக்கும். அந்த நிலை இப்ப மாறி இருக்கு. குண்டும் குழியுமா இருந்தாலும் சேரும் சகதியுமா இருந்தாலும் மழை நீர் தேங்காத அளவுக்கு வடிகால் வந்து சீரமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கோயம்பேடை பொறுத்தளவுக்கு உலகத்துல உள்ள அத்தனை பொருள்களும் இந்த கோயம்பேடுக்கு வருது. லாரியில வருது, கண்டெய்னர்ல வருது, கப்பல்ல வருது, பிளேட்ல வருது, என்னென்னவோ எந்த அளவுக்கு வந்து காய்கறி பொருள்களை, பழங்களை கொண்டு வந்து இந்த மார்க்கெட்ல சேர்த்து நல்ல முறையில வியாபாரம் பண்ணி, இந்த சிஎம்டி ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆபீஸ் வந்த பிறகு ஓரளவுக்கு இங்க வந்து சுத்தம் பத்தமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன கேட்டீங்கன்னா, லாரி லாரியா குப்பைகளை கொட்டினாலும், லாரி லாரியா கழிவுகள் வெளியேற்றினாலும் சில நேரங்கள்ல துர்நாற்றம் வீசும், கொசு உற்பத்தி ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகளை அள்ளிடுறாங்க, சேர விடுறதில்ல. இத பாக்குறீங்களா, எத்தனை கோடி செலவு பண்ணி இந்த ரயில் பாலங்கள் அமைக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லா வேலையுமே மழையினால பாதிக்கப்பட்டு மிகவும் ஸ்லோவா வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழல்ல தான் இந்த மழை வந்து இரவு ஃபுல்லா ரோடு வந்து தண்ணி, அவ்வளோ தண்ணி, அவ்வளோ மழை. ஆனா காலையில விடிஞ்சதும் இந்த தண்ணிகள் எல்லாம் காவாயில அடிச்சிட்டு போயிடுச்சு. இந்த ரயில்வே நிர்வாகம் மிகவும் சிரமப்பட்டு இந்த வேலைகளை செய்யறாங்க. அந்த மெட்ரோ ரயில் பாதை சரி செஞ்சாச்சுன்னா இந்த கோயம்பேடு மார்க்கெட்டு ஓரளவுக்கு சரியாயிடும், அழகு தரும் மார்க்கெட்டா மாறிடும் அப்படிங்கிறதா. கொட்டி தீர்க்கும் கனமழையும் கோயம்பேடு இன்றைய நிலையும் இப்படிதான் இருக்குங்கிறது தான் இந்த காணொலி. நிறைய முறை நிறைய காணொலிகள் போட்டிருக்க, இருந்தாலும் இன்றைக்கு உள்ள சூழல்ல இந்த கோயம்பேடு மார்க்கெட்டு வெறிச்சோடி காணப்படுது. யாருமே பழங்கள் வாங்குறதுக்கோ காய்கறி வாங்குறதுக்கோ பூக்கள் வாங்குறதுக்கோ ரொம்ப பேர் வரல. எல்லாருமே வீட்டுக்குள்ள முடங்கிட்டாங்க. ஊருக்கு போனவங்களும் திரும்ப முடியல. அங்கங்க மழை பெஞ்சு அங்கங்க வெள்ளம் வந்து அவங்கவுங்களும் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஸ்லோவா சென்னைக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வானுயிர பாருங்களேன். அந்த இடத்தாண்ட நம்ம நிற்கும் போது சில அசம்பாவிதங்கள்லாம் பார்த்துருக்கோம்ல. இந்த ரயில்வே பாலங்கள் போடும்போது சில நேரங்கள்ல பாலங்கள், அதாவது ஏணிப்படிகள், அந்த மிஷினரிகள் உடைஞ்சி கீழே விழுறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனாலவே நமக்கு வந்து இந்த பாதையில போகிறதுக்கு பயமா இருக்கு. அவ்வளோ உயரத்துல இருக்கு ஒவ்வொரு மிஷினும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து நம்ம காய்கறி மார்க்கெட்டோட முகப்பு வழி இது. இந்த வழியில வந்து ஓரளவுக்கு தான் அந்த மேடு பள்ளங்கள்ல தண்ணி சேர்ந்திருக்கு. மற்ற இடங்கள்லாம் தண்ணி வடிஞ்சிடுச்சு. இந்த மாடுகள் எல்லாம் இங்கதான் தீனி சாப்பிடும். இங்கதான் வந்து காய்கறிகள், செடிகள், கொடிகள், கீரைகள் இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு அற்புதமான முறையில பால் கறக்கும். சில நேரங்கள்ல பசி பட்டினி அப்படி இருக்கிறதுக்கு மாடுகளுக்கு வாய்ப்பே இல்லை. அதனாலதான் என்னோட நண்பர் வந்து இந்த மாடுகளை வந்து வீட்டுக்கு ஓட்டிட்டு போறாரு பால் கறக்கிறதுக்கு. எத்தனை மணிக்கு வந்து ஓட்டாரு பாருங்க. ஏன்னா விடிய கால கறக்க வேண்டிய பால் மழையினால அங்கங்க மாடுகள் வந்து ஒதுங்கி ஒழுவாத இடத்துல ஒதுங்கி நின்னுடுச்சு. இதை பாக்குறீங்களா, இந்த கேட்டு வாசல் இருக்கு இல்லைங்களா, நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டோட கேட்டு வாசல். இங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வேலை நடக்குது பாருங்க. கட்டுமான பொருள்லாம் எந்த அளவுக்கு உம்பரமா அப்படி அப்படியே தங்கி போச்சு. வானம் இருட்டிக்கிட்டு வருதுங்க. அடுத்த மழை வர்றதுக்குள்ள நான் வந்து இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம், மழையில நனையாம அப்படிங்கிற நிலத்தா இந்த வீடியோ எடுத்த. தயவு செய்து மக்களே, மழை காலங்கள்ல வெளியில வர்றத மிகவும் தவிர்த்துடுங்க. வெளியில வந்து உங்களோட நேரத்தை வந்து காய்கறி வாங்கணும், பழங்கள் வாங்கணும், கீரை வகைகள் வாங்கணும்னாக்க கொஞ்சம் பார்த்து கவனமா வந்து இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு சிறந்த ஒரு காணொலியா இருக்கும். இன்றைய மழையும் இன்றைய கோயம்பேடும் இந்த நிலைதான். GMB Mayavaram Vasanai Abdullah நன்றியுடன்.
சின்னஞ்சிறு வயசுல சிரிச்சாரே அருகில, சிறையினில் அடைச்சு வச்ச மனசில அவர் சிறகடித்து பிரிந்தார் வாழ்வில. காலமெல்லாம் காத்திருந்து காதலில வசப்பட்டு கனவுகள் சுமந்து கொண்டேன் கண்ணில. அவர் காத்தி.